Welcome to Trusted Cars and Jeeps. உலகெங்கும் வாழும் ஜீப் பிரியர்களுக்கு அன்பின் வணக்கங்கள். லாஸ்ட் 2 மந்த்ஸாக நம்மளால் சரியாக யூடியூப்ல அப்டேட்ஸ் கொடுக்க முடியல. இனிமேல் ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். நம்மளது இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது. ட்ரஸ்டட் கார்ஸ் அண்ட் ஜீப்ஸ்னு அடிச்சிங்கன்னா பேஜ் வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ப்ரீவியஸ் ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நம்மக்கிட்ட ஹைபானட் வில்லிஸ் நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் 61 மாடல் ஹைபானட்டுங்க. இதில் டெக்னிக்கலாக நிறைய விஷயம் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி நம்பர் MDF 2456. இன்றைக்கி இருக்கிற 2K kids ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் பார்த்தாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆவாங்க, இது என்ன எம் சீரியல் இருக்குன்னு சொல்லிட்டு. எம் சீரியலுங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஸோ இது ரொம்ப ஒரு வின்டேஜோட ஒரு பெரிய அடையாளம் வந்து இந்த எம் சீரியல் நம்பருங்க. ஸோ இன்றைக்கி புல்லட்லேயோ இந்த ஒரு சில வின்டேஜ் பைக்ஸ்லையோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எம் சீரியல் தேடி போய் வாங்குவோம். அதே மாதிரி தான் வில்லிஸ்லேயும் எம் சீரியஸுங்கிறது ரொம்பவே வந்து ஒரு ரேரான, எப்படி சொல்கிறதுங்க, ரொம்ப கம்மியான நம்பர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு. நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி நம்பர் தாங்க, 2456. ரொம்ப நல்லாயிருக்கும். வண்டியில் ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து ஒரிஜினாலிட்டி மாறாமல் பிராண்டடாக ஒரு விஷயமும் பண்ணியிருக்குங்க. ஸோ 5 டயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ ஆஃப்ரோட் டயர்ஸ், அந்த வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் ரிம் போட்டிருக்கு. அந்த வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியரில் வந்து உங்களுக்கு பக்கெட் சீட்ஸ் கொடுத்துட்றாங்க. லக்ஸுரியான பக்கெட் சீட்ஸ் வந்துடும். உங்களுக்கு ரியரில் வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ் ஏதாவது பின்னாடி உட்காரலாம். ஸோ தார்பாய் வந்து உங்களுக்கு சிசர் டைப் தார்பாய் போட்டிருக்கு. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா வின்டேஜ் லுக்குக்காகவே இந்த சிசர் டைப் தார்பாய் போட்டிருக்கு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் பார்க்குறதுக்கு ஒரு அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ரண்ட் கிளாஸுமே பார்த்திங்கன்னா ஃபோல்டபுள் தாங்க. நம்ம தேவைப்பட்டதுன்னா ஃபோல்ட் பண்ணி நம்ம கிளாஸ் மட்டும் தனியாக செப்பரேட்டாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக வேணும்னா நம்ம அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4+1 கியர் பாக்ஸ் வந்துடுங்க. 4 வீல் டிரைவோடது வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ராட் வந்துடும். ஹேண்டிலிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டைலிஷான அந்த வில்லிஸோட சைடு மிரர் வந்துடும். ரொம்பவே ஒரு வின்டேஜ் லுக்கில் அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஸ்லீவாக உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். இன்டீரியருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஸ்டமைஸ் பண்ணி ஒரு நல்ல டேன் கலரில் ஒரு லெதர் ஃபினிஷிங்கில் சீட் கவர் போட்டிருக்கு. ஸோ ரியர் சைடு வந்து சில்ட்ரன்ஸ் உட்காரலாம். பெரியவங்களுக்கு வந்து உட்காரது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். குழந்தைங்க அப்படி ஜீப்பில் ரைடு போகணுன்னு சொல்லிட்டு ஆசையாக பின்னாடி உட்கார வச்சு நம்ம ரைட் கூட்டிகிட்டு போகலாங்க.
உங்களுக்கு பெடல்ஸ் வந்து தொங்கு பெடல் ஆல்டர் பண்ணியிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து டிரைவிங் எப்போ நல்ல ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் பிரேக் வந்துடும். உங்களுக்கு டெக்னிக்கலாக வந்து ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர்ஸான விஷயங்களாக வண்டியில் பண்ணியிருக்குங்க. இது வந்து எம்டி என்ஜினுங்க. ஒரு நல்ல ரக்கடான மொரட்டு என்ஜின் இது. ஆஃப் ரோடுக்கு வந்து இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். டார்க் ரொம்ப ப்ரொடியூஸ் ஆகுங்க. புல்லிங் பவரும் அதே மாதிரி ஜாஸ்தியாக இருக்கும். இது ஜீப்க்கு இது வந்து போட்டு ஓட்டும் போது நல்ல ஒரு மொரட்டுத்தனமான ஒரு ரக்கட் ஃபீல் வந்து நமக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த வண்டி டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு ஒரு சின்ன ரைடு போய் பார்க்கலாம் வாங்க. வண்டி அந்த ஃபர்ஸ்ட் கியரில் மூவிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லாக ஃபீல் பண்ண முடியுது. கியர் ஷிஃப்டிங் ஃப்ரீயாக தான் இருக்குது. இல்லை உர் உர் உருன்ட்டு அந்த ஒரு அந்த சிறுத்தையோட சவுண்ட் மாதிரி சவுண்ட் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸ்டேரிங் சிங்கிள் டிரைவ்ல ப்ளே பண்ண முடியுதுங்க. இதுதாங்க எங்கள் ஊர் தோரமங்கலம். வண்டி டிரைவிங்க்கு உண்மையிலேயே அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு வேற லெவல் பவர்னு சொல்லலாம். சில ஜீப்லாம் டிரைவ் பண்ணுறது நமக்கு சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்து பழைய வண்டியில் நம்ம என்னதான் டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் அப்டேட் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் ஒரு மொரட்டுத்தனமான ஃபீல் இருக்கும். பட் இந்த வண்டியில் நம்ம அந்த மாதிரி எதுவும் ஃபீல் பண்ண முடியல. இந்த நம்ம கீழே பெடல்ஸ் வேணால் கொஞ்சம் சீட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணிட்டோம்னா அந்த சின்னதாக கால் வலி வருது, அது வராமல் இருக்கும். மற்றபடி வண்டி டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் பக்காவாக இருக்குங்க. இந்த வண்டி ஏற்கனவே சொன்ன மாதிரி 1961 மாடல், தேர்ட் ஓனரில் இருக்குங்க. ஸோ டிஐ என்ஜின் வந்துடும். 4+1 gear box, 4x4ங்க. Power steering, அதாவது பொலிரோ பிக்கப்போட செமி பவர் ஸ்டேரிங் வந்துடும். பவர் பிரேக் வந்துருங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி 2026 மார்ச்சோட முடியுது. இன்சூரன்ஸ் வந்து இந்த 6 மந்த்ஸில் இருக்குது. ஸோ இது வந்து ஃபோர்த் ஓனரில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து 4,95,000 கேட்குறோம். சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். வண்டி வேணுன்றவங்க டிஸ்பிளேல கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.